Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடல், கடல் அலைகள், போட்டு, இயற்கையான பியூட்டிஃபுல் பிளேஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்னதுன்னா முத்து சிற்பி. இந்த சிற்பிக்குள்ளே தான் வந்து முத்து இருக்கும். இதுக்குள்ளே வந்து இதை மட்டின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே வந்து சதை இருக்கும். அதை வந்து வேக வச்சு சாப்பிடுவாங்க. அது வந்து ரொம்ப சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து முத்து இல்லை, வெறும் ஓடு மட்டும்தான் இருக்குது. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது இயற்கையோட படைப்பில் இது ஒன்று. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்னலாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் கடற்கரையில்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து வெள்ளப்பட்டி கடற்கரை. இல்லை போட்டெல்லாம் சண்டேனால போட்டெல்லாம் போகலை. போட்டெலாம் நிற்கிது பாருங்கள்.
காற்று ரொம்ப வேகமாக அடிக்குது.
இதுதான் தெர்மல் நகர் பவர் பிளான்ட்டு. தூரமாக தெரியுதா?
இது சங்கில் வந்து ஒரு வகை. இது வந்து முள்ளு முள்ளாக இருக்கிறனால இதுக்கு முள்ளு சங்குன்னு பேர். சங்குலேயே நிறைய வெரைட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு வகையான சங்கு. இது என் பையன் கையில் வச்சுருக்கான் பார்த்தீங்களா? இந்த சங்கு வித்தியாசமாக அழகாக இருக்கா? பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இப்படி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சங்கு வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு சில விதங்களை தான் நாங்கள் எடுத்து காமிக்க முடிஞ்சிச்சு. இந்த போட்டெல்லாம் சண்டேனால வந்து செட்டில் போட்டு வச்சுருக்குறாங்க. இது வந்து மற்ற வார நாட்களெல்லாம் கடலுக்குள்ளே மீன் பிடிக்க கொண்டு போயிடுவாங்க. இது வந்து இப்படி கடலில் வந்து இப்படி சும்மா போட முடியாது. கயிறு வச்சு இப்படி கடற்கரையில் கெட்டி வச்சா தான் அந்த போட்டு வந்து நிற்கும். இல்லைன்னா கடல் அலைக்கு மிதந்து கடலுக்குள்ளே போயிருந்தனால ஒவ்வொரு வள்ளத்தையும் தனித்தனியாக கெட்டி வச்சுருப்பாங்க கடற்கரையில். இந்த கயிறு போட்டு இப்படி கெட்டியிருப்பாங்க.
பார்த்திங்களா, இப்படி கயிறு போட்டு இந்த கடற்கரையோடு சேர்த்து இதை கெட்டி வச்சிருந்தா தான் இந்த கடல் அலைக்கு வந்து மிதந்து போட்டு வந்து உள்ளே போகாமல் இருக்கும். எங்கள் ஊரில் வந்து இதுக்கு இன்னொரு பேர் வல்லம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சங்கு, ஸ்டார் ஃபிஷ், விதவிதமான சங்கு டிசைன்ஸ் பார்த்தீங்களா? இந்த ஸ்டார் ஃபிஷ் தான். இது வந்து ஸ்டார் ஃபிஷ்ஷோட பல்லு பார்த்தீங்களா? இது இப்போ இறந்துருச்சு. இதுதான் ஸ்டார் ஃபிஷ். இது வந்து மீனில் வந்து ஒரு வகை. ஆனால் இந்த மீனை சாப்பிட முடியாது, வந்து அழகுக்காக வச்சுருப்பாங்க. இது பேக் சைடு இந்த இது பக்கம் இருக்குல்ல, இந்த லைன் லைனாக இருக்கிறது தான் அதோட பல்லு. இதை வச்சு தான் உணவுகளை அது இழுத்து சாப்பிடும். பார்த்தீங்களா? ஸ்டார் ஃபிஷ் இப்படி தான் இருக்கும். இது வந்து சங்கு. இது சங்குல வந்து குட்டி நிறைய வெரைட்டிஸ், ஒவ்வொரு மாடல் மாடலாக இருக்குது. இது ஒரு வெரைட்டி.
இதுதான் கடல் பஞ்சு. இது வந்து எவ்வளோ நல்ல தண்ணியில் போட்டாலும் இதோட தன்மை மாறாது. அந்த நல்ல தண்ணியவே உப்பு தண்ணியாக மாற்றிடும். இது ஸ்டார் ஃபிஷ் வந்து இதோட நேச்சுரல் கலரே இதுதான். இதில் லைட் கலரும் உண்டு, டார்க் கலரும் உண்டு. நேச்சுரலாகவே இந்த கலர் வந்து இயற்கையாகவே இதுக்கு வந்து உண்டு. இந்த ஸ்டார் ஃபிஷ் வந்து மூமெண்ட் வந்து நல்லாயிருக்கும் உயிரோடு இருந்தால். இது இப்போ வந்து உயிரோ இல்லாத நிலையில் இருக்கிறதுனால இது இப்படி இருக்குது. இதை வந்து வீட்டில் அழகுக்காக வந்து சுவர்களெல்லாம் மாட்டி வைக்கிறதுக்கு ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முள்ளுச்சங்கு. இது வந்து முள்ளு முள்ளாக இருக்கிறனால இதுக்கு முள்ளுச்சங்குன்னு பேர். இது வந்து குட்டியாக மோல்டாக ஷைனிங்கில் ஒவ்வொரு விதமான சங்கும் வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக இருக்குது. இது வந்து தான் பூவரசம் பூ. இந்த பூ பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து இந்த மரம் வந்து பூவரச மரம். இதில் பூக்கிறது தான் இந்த பூவரசம் பூன்னு சொல்லுவாங்க. இந்த வந்து பூ வந்து எல்லோ கலரில் இருக்கும். உள்ளக்க வந்து நல்லா டார்க் ரெட் கலரில் அழகாக பொட்டு பொட்டாக இருக்குது பார்த்தீங்களா. நேச்சுரலாகவே இந்த பூவை ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குது. நீங்கள் பூவெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு.
இந்த கடற்கரையை ஒட்டியே வந்து ஒரு கெபி உண்டு, மாதா கெபி. இதுதான் அதிசய மணல் மாதா கெபி. இதை ஒட்டினாக்களே கொடிமரமும் இருக்குது. அதிசய மணல் மாதா கோயில் வந்து வெள்ளப்பட்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்ன கெபியாக வந்து வச்சுருக்குறாங்க. அதேமாதிரி குட்டி கெபியாக இருக்குது. இது தூத்துக்குடி ஊரில் இருக்குது, வெள்ளப்பட்டியில். இவங்க தான் அதிசய கடல் மாதா. இது தூத்துக்குடி வெள்ளப்பட்டியில் இருக்குது இந்த இடம். இந்த கடற்கரையை ஒட்டி இருக்குது. இதுதான் கோயில் மணி. இந்த குருசடிக்கு மணி வச்சுருக்குறாங்க. இது என்னுடைய பையன் கடலில் விளாண்டுட்டு வரான். கடலில் விளையாடுறது யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதுதான் தூத்துக்குடி உப்பளம் மக்களே. இதுதான் தூத்துக்குடி உப்புக்கு பேர் போன இடம் தான் தூத்துக்குடி. இதுதான் உப்பளம். இங்கேருந்து தான் உப்பு எடுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, அங்கேருந்து உப்பை எடுத்து கடல் தண்ணியில் சேமித்து உப்பை வந்து சேகரித்து அப்புறம் இதில் வந்து சேர்த்து அதுக்கப்புறம் தான் க்ளீனிங் ப்ராசஸ்லாம் முடிச்சு தான் நமக்கு உப்பாக வருது. இதுதான் உப்பளம். உப்புக்கு பேர் போன ஊர் தான் தூத்துக்குடி.
இதுதான் எங்கள் ஊர் உப்பளம். இது கடல் தண்ணி. இதுலேருந்து தான் அப்படியே உப்பு எடுக்கிறாங்க. உப்பு எடுத்து அங்கங்கே குவியல் குவியலாக உப்பு வந்து ஒயிட் கலரில் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் இதான் வந்து உப்பெல்லாம் சேவ் பண்ணி வச்சு தான் நமக்கு வருது. நிறைய க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு தான் அவங்க ஃபேக்ட்ரிக்கு போய் க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி தான் நமக்கு வந்து உப்பாக வருது, சுத்தமான உப்பாக. முதல்ல இப்படி தான் இருக்கும் உப்பு. இந்த பூ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் அழகாக இருக்குது. இது என்ன பூன்னு உங்களுக்கு கமெண்டில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கெவின் Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.